வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி 71வது நாளுங்க. கிட்டத்தட்ட 71 நாள் நம்ம வந்துட்டோம். இந்தியா எங்கே கிட்டத்தட்ட கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 71வது நாள் நம்ம தேடி வந்திருக்கோம். பென்லேருந்து நாம் இப்போது குருத்வாரா நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வழியில் நம்ம நிறைய குளிக்கலான்றது சொல்லிட்டு தண்ணி தேடி பார்த்தேன். நிறைய தண்ணியே கிடைக்கல. ஆனால் மழை தான் ரொம்ப பெஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரின்ட்டு நம்ம வழி வால்கன் லிஃப்ட்டாகவே போயிட்டுருந்தேன். ஆனால் லிஃப்ட்டு எதுவும் கிடைக்கல. சரின்ட்டு போயிட்டுருக்கும்போது ஒரு மலை பக்கமாக போனேன். அப்படி போகும்போது என்ன சொல்கிறது, நிறைய தண்ணி இருந்துச்சு. பட்டு குளிக்க முடியலை. சரின்ட்டு போகும்போது ஒரு போஸ்டர் பார்த்தேன். பட் ரொம்ப பாதிச்சிச்சு, சாப்பிட முடியல. சரின்ட்டு ஒருத்தர் லிஃப்ட்டு கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப தேங்க்ஸுன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புனேன். ஸோ அங்கேருந்து கிளம்பி அப்படியே நம்ம குருத்வாரா நோக்கி போயிட்டுருக்கும்போது நடக்கிறேன் நடக்கிறேன், ஹெவி வெயில் ரொம்ப இருந்துச்சு. சேம் ஒருத்தர் லிஃப்ட்டு கொடுத்தாரு. அப்படியே போகும்போது அவர் என்ன சொன்னார், நிறைய அவரோட கதைகள் பேசிக்கிட்டே வந்தார். இந்த மாதிரி பெண்ணில் இந்த மாதிரி இருக்குது, மும்பையில் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய சொன்னார். ஸோ சரின்ட்டு போயிட்டுருந்தேன். அப்படி போகும்போது சரி நல்லா குளிக்கிறதுக்கு நல்லா தண்ணி வேறு எங்கேயாவது தேடுவோன்னு பார்த்தா ஃபுல்லாக ஃபேக்ட்ரி தண்ணியாக தான் இருந்துச்சு. ஃபேக்ட்ரியிலேருந்து இந்த கழிவுகள் வரும்ல, ஸோ அந்த மாதிரி தண்ணியாக தான் இருந்துச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தேன். ஸோ அப்படியே போயிட்டுருக்கும்போது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, சரி இங்கே சுற்றி தண்ணியே இல்லை, நம்ம பெட்ரோல் பங்க்லேயே குளிச்சுட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என்ன பண்ணுறது, வந்துட்டோம், வந்தது வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு சின்ன குழந்தைய பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே நம்ம இந்த இருக்கிற அந்த சுற்றி இருக்கிற வீடுகள் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் சேஞ்சாக இருக்கா, தமிழ்நாட்டில் நிறைய சேஞ்சாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு இடத்துல கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்து பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தண்ணி குடிச்சிட்டு வெயிட் பண்ணுறேன், அடுத்து எங்கே போகலான்னு சொல்லிட்டு.